நீங்கள் 11th standard computer science சொல்லிட்டா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த வீடியோ என்ன போறோம்னு பார்த்தீங்கன்னா 11th standard quarterly எக்ஸாமோட 11th computer science previous question paper 2023ஓட paper discussion R analysis. ஓகேவா, பார்க்கலாமா? இப்போ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த எக்ஸாமை எப்படி ப்ரொசீட் பண்ணலாம், எந்த மாதிரி அட்டன் பண்ணலான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இன்னத்துக்கு நீங்கள் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணுங்க, ரிவிஷன் கரெக்டாக டைமுக்கு பண்ணுங்க. அப்போ தான் நம்மளால எக்ஸாமில் ரீகலெக்ட் பண்ணி எழுத முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை பேப்பரோட பேட்டர்ன் பார்க்கலாம். பேப்பர் பேட்டர்ன் நமக்கு தெரியும், மொத்தம் 4 பார்ட்ஸ் இருக்கு. Part 1, part 2, part 3, part 4. அந்த பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா நமக்கு 1 மார்க்ஸ் இருக்கும், அது 15 இருக்கும். டோட்டல் நம்ம கொஸ்டின் பேப்பர் நம்ம 75 மார்க்ஸ் தான் எழுதுறோம். ஓகே, 1 மார்க்ஸ் வந்து நமக்கு 15 இருக்கும். 1 மார்க்ஸ் 15க்கு அப்புறமா 2 மார்க்ஸ் வந்து 9 இருக்கும். அந்த 9ல நம்ம எத்தனை எழுதணும்? 6 எழுதணும். அந்த 6ல ஒன்று கம்பல்சரி கொஸ்டின். அதுக்கப்புறமா 3 மார்க்ஸ். 3 மார்க்ஸ்ல வந்து பார்ட் 3ல வரும். அந்த 9 கொடுத்துருப்பாங்க. அந்த 9 நம்ம எத்தனை எழுதணும்? 6 எழுதணும். அந்த 6ல நம்ம ஒரு கொஸ்டின் கம்பல்சரியா இருக்கும். அப்போ மீதி 5 கொஸ்டின் எக்ஸ்ட்ராவா நீங்க எழுதணும் கம்பல்சரி தவிர. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ட் 4ல நம்ம என்ன எழுதுவோம்? 5 மார்க்ஸ் எழுதுவோம். மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆன்சர் ஆல் the questions கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதுல நம்மளுக்கு ஏ பின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, நம்ம எது வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரே லெசன்ல இருந்து வரும்னு சொல்ல முடியாது ஏபி. அதனால நீங்க ஒரே கொஸ்டின்ல ஒரே லெசன்ல இருந்து வர முடியாது. அதனால வேற வேற கொஸ்டின் கூட அவங்க வேற வேற லெசன்ல இருந்து கேட்கலாம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம டீடைல் இருந்தே போகலாம். டீடைல் ஆன்சர்ஸ்ல இருந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணபடி explain the basic components of computer with a neat diagram. இது எதுல நம்ம பார்த்துருக்கோம் சொல்லுங்க? இது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வருது, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வருது. Next explain the fundamental gates with expression and truth table. Expression, truth table, இந்த ஃபண்டமெண்டல் கேட்ஸ்லாம் நம்ம எதுல பார்த்துருக்கோம்? இந்த பூலியன் அல்ஜிப்ரா, அதுல இது நம்பர் சிஸ்டம், நம்பர் சிஸ்டம்ல வருது. ஓகேவா? அந்த detail number system second chapter. அதுக்கப்புறம் explain the characteristics of micro processor. அது எதுல வருது? கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அதுல வருது. ஓகேவா? தேர்ட் சாப்டர்ல வருது. அதுக்கப்புறமா write C++ program to interchange the values of two variables using the third variable. ஓகேவா? இதுல வருது? ஃபோர்த் சாப்டர் ஓஎஸ்ல வருது. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கேட்டுட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 36 கொஸ்டின் என்ன பண்ணிருக்காங்க? Explain any one of the method creating folders in Windows. ஓகேவா? இதுல பார்த்தோம், ஃபிஃப்த் சாப்டர்ல பார்த்திருக்கோம். The working of Windows operating system இருக்கு இல்லையா, அந்த சாப்டர்ல இதெல்லாம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா write about binary operators used in C++. இது வந்து 9th சாப்டர்ல இருந்து கேட்டிருக்காங்க. 9th chapter உங்களுக்கு சிலபஸ்ல இருந்ததுன்னா நீங்க படிக்கலாம். ஒருவேளை சிலபஸ்ல இல்லைன்னா அதில் விட்டுடுங்க. ஓகேவா? ஓகே, 37th கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி ரெண்டு இருக்கு. அதில் ஏ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா given two glasses marked A and B. Glass A is full of apple drink and glass B is full of grape drink. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்துருக்கோமே. இது என்ன கொடுத்துருக்காங்க? To satisfy the specification, write specification கேட்டிருக்காங்களா? அப்போ இது எந்த லெசன் இருக்கும் நீங்க கெஸ் பண்ணுங்க. இது 6th lesson, specification and abstraction தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட், அதாவது பி, அதுலேயே B, explain the various types of errors occurs in C++. Okay, இதுவும் வந்து 9th சாப்டர்ல ஒரே சாப்டர்ல இருந்து தான். அந்த பைனரி ஆப்ரேட்டர்ஸ் இன் C++ம் எரர் அக்கர்ஸ் இன் C++ம் ஒரே சாப்டர் தான். ஓகேவா? அது 9 சாப்டர். ஒரு 9 சாப்டர் உங்க சிலபஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. அது ரெண்டு, அது ஃபுல்லாவே நீங்க படிச்சிடணும். 9 சாப்டர்ல நம்மளுக்கு ரெண்டு பார்ட் இருக்கு. அதனால நீங்க பார்த்து படிங்க. உங்க கொஸ்டின்ஸ்ல இருந்ததுன்னா படிங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா explain the important steps to execute a C++ program. ஓகேவா? அப்புறம் அதுலேயே பி பார்த்தீங்கன்னா explain various step types of operators in C++ with example. இது வந்து பார்த்தீங்கன்னா 9th சாப்டர்ல வந்திருக்கு. அது அதுலேயே 9th சாப்டர்லேயே என்ன பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்ட் ஏ பார்ட் பி இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்துடும். ஓகேவா? இந்த ப்ரோக்ராமிங் பற்றி கேட்கறது அதெல்லாம் அது 9th லெசன்லேயே வந்துடும். அப்புறம் ஃப்ளோ ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுக்கு 10th சாப்டர்ல வரும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 மார்க்ஸ் 2 மார்க்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போகலாம். இப்போ பார்ட் 3 பார்க்கலாம். இந்த பார்ட் 3ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25th question பார்த்தீங்கன்னா what is an input device, give 2 examples. ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்கணும் நம்ம. அதனால எக்ஸாம்பிள்ஸோட படிச்சாங்க, எது படிச்சாலும் படிங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்பர் சிஸ்டம்ல இருந்து அரித்மெட்டிக் ஆபரேஷன் கேட்டிருக்காங்க. அந்த எல்லா கன்வர்ஷன் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? நம்பர் சிஸ்டம் எல்லா நம்பர் சிஸ்டம் மொத்தம் 4 நம்பர் சிஸ்டம் இருக்குன்னா அந்த 4 நம்பர் சிஸ்டமும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கன்வர்ஷன் இருக்கும். அதனால பைனரிலேருந்து எப்படி டெசிமலுக்கு மாற்றலாம், எக்ஸா இதுக்கு மாற்றலாம், அப்புறம் ஆக்டா எப்படி மாற்றலாம், அதனால எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும், எல்லா கன்வர்ஷனும் படிச்சுக்கணும். ஓகேவா? அது உங்களுக்கு நிச்சயமா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா what are the advantages and disadvantages of time sharing features, இதுவும் கேட்டிருக்காங்க. இது இதுலேருந்து வருது, அந்த ஓஎஸ் சம்மந்தப்பட்டதுலேருந்து வரும். ஓகேவா? டைம் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டதுலேருந்து வரும், அல்காரிதம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா write a note on recycling bin. Recycling bin இது நம்மளுக்கு கேட்குறாங்க, working of Windows and OS operating system. இது அந்த லெசன் 5th சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29th என்னது, what is abstraction, இது 6th சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 30th one பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ப்ரோக்ராம் கொடுத்து கண்ட்ரோல் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு கண்டிஷன் கொடுத்து கண்ட்ரோல் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அது நம்ம எழுதணும். அதுக்கு நம்மளுக்கு 3 மார்க்ஸ். ஓகேவா? 3 மார்க்ஸ். இது வந்து நம்மளுக்கு மேபி 10th சாப்டர்லேருந்து இருக்கும், கண்ட்ரோல் ஃப்ளோ இருக்கு இல்லையா, அதனால. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 31st question differentiate வந்து ரெண்டு ஆப்ரேட்டர் கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு ஈக்குவல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரெண்டு ஆப்ரேட்டர் கொடுத்து அதை டிஃபரன்ஷியேட் பண்ண சொல்றாங்க. ஈவன் டிஃபரன்ஷியேஷன் இருக்கிறது, டிஸ்டிங்விஷ் பிட்வீன் இது எல்லாமே நீங்க இருந்துச்சுன்னா நிச்சயமா எல்லா லெசன்ஸும் நீங்க படிச்சு வச்சிருங்க. ஓகேவா? அது தனியாக டேபிள் போட்டு நீங்க தனித்தனியாக பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக படிங்க. ஓகேவா? கம்பேர் பண்ணி படிங்க, அப்பதான் நம்மளுக்கு மறக்கவே மறக்காது எக்ஸாம் அல்ல. Next differentiate unary and binary arithmetic operators with examples, இதுவும் ஆப்ரேட்டர்ஸ் பற்றி தான். Next write short note on அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு ஃபங்க்ஷன் நம்ம ஷார்ட் நோட் எழுதி ஆகணும். ஓகே, இது வந்து உங்களுக்கு 9th சாப்டர்லேயோ இல்லை 10th சாப்டர்ல தான் வரும். ஓகே, ஃபங்க்ஷன்ஸ் பற்றி அதுதான் நம்மளுக்கு கம்பல்சரி கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க. அது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும், அவ்வளோ ஷார்ட் நோட். அதுக்கு நம்மளுக்கு 3 மார்க்ஸா. இப்போ 2 மார்க்ஸ் போகலாம். 2 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24th question வந்து கம்பல்சரி கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு assume n is equal to 10, what will be the result n plus plus and plus plus n, ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கும். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்து அந்த கொஸ்டினை நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் what 16th question பார்த்தீங்கன்னா what are the components of CPU, இது ஃபர்ஸ்ட் சாப்டர் பேசிக் காம்போனன்ட்ஸ். ஓகேவா? அப்புறம் what is the first complement of procedure, first complement procedure என்னன்னு கேட்குறாங்க. இது second chapter number system. Next what is program counter. ஓகேவா? இது எல்லாமே ஃபர்ஸ்ட் 5 சாப்டர்ஸ் தான் வருது. What is known as multi tasking, இதெல்லாமே வருது. ஓகேவா? இதில் ஓஎஸ்ல வருது, operating system. Next define and algorithm, அல்காரிதமா எப்படி டிஃபைன் பண்ணலாம், இது இவங்க இதில் வருது ஃபர்ஸ்ட் 5 சாப்டர்ஸ் வந்து வருது. ஓகேவா? ஈஸியாக இருக்கா? ஓகே, டிஃபைன் அண்ட் அல்காரிதம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6th chapter 7th சாப்டர்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா what is a recursive problem சால்விங். இது இதில் வருது ரெக்ரெஷன். ரெக்ரெஷன் வந்து எயித்து சாப்டர்ல வந்து நம்மளுக்கு ரெக்ரெஷன் பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ ரெக்ரெஷன் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா what are advantages of using float data type. நம்ம டேட்டா டைப்ஸ் பற்றி நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? கம்ப்யூட்டரில் பேசிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப அவசியம். பேசிக் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மார்க் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது நம்மளுக்கு 2 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 23rd question பார்த்தீங்கன்னா what are keywords in C++. Keywords, identifiers, operators எல்லாமே இம்பார்ட்டன்ட். C++ பற்றி நீங்கள் கோடிங் பற்றி படிக்கிற பேசிக்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட். நான் 9 சாப்டர் ஃபுல்லாகவே இன்ட்ரோடக்ஷன் ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்ட். அப்புறம் அந்த கண்ட்ரோல் ஃப்ளோ எல்லாமே, ஃப்ளோ ஆஃப் கண்ட்ரோல் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட் 1 மார்க்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 1 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு நேம் த வாலடைல் மெமரி, இது ஃபர்ஸ்ட் சாப்டர். அப்புறம் name many of the characters are handled in binary coded, இது second chapter. What are the fastest memory, ஓகேவா, இது ஃபர்ஸ்ட் சாப்டர். அந்த மாதிரி கேட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் example of one single task operating system வந்து கேட்டிருக்காங்க. சில ஓன் கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்கள் ஃபுல் சாப்டர்ஸ் நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸும் படித்தா கூட உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ அட்டன் பண்ண முடியும்? 15ல் 10 to 12 தான் அட்டன் பண்ண முடியும். நீங்கள் ஒரு வேளை பேசிக்காக ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அப்போ உங்களால் என்ன பண்ண முடியும்? ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியும். உங்களால் லக் இருந்துச்சுன்னா உங்களால் ஃபுல்லாக அட்டன் பண்ணி ஃபுல் மார்க்ஸும் கெயின் பண்ண முடியும். ஒருவேளை ஆப்ஷன்ஸ் ஏதாவது குழப்பற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். ஏதாச்சும் உங்களுக்கு தெரியலனா அதை நீங்கள் லாஸ்ட்லேயே எழுதிக்கலாம். ஓகேவா? ஓகே. அதே மாதிரி 15 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் ப்ரோக்ராமும் வரும், ஆல்கரிதம்ஸ்லாம் கேட்பாங்க. ஓகேவா? 6th 7th 8th சாப்டர்ல ஆல்கரிதம்ஸ் கேட்பாங்க. கொஞ்சம் சிலது புரியாத மாதிரி இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி நம்மளுக்கு புக் பேக்ல தான் வரும். புக் பேக் தான் ஃபுல்லாக. ஓகேவா? 80% புக் பேக் தான் கவர் பண்ணுவாங்க. புக் பேக்கை நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஃபுல்லாக படிச்சு பாருங்க. கொடுத்த உடனே ஃபுல்லாக படிச்சு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க. எது எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எழுதுங்க, தெரியாதெல்லாம் லாஸ்ட்ல எழுதுங்க. ஓகேவா? ஓகே. இதுக்கப்புறமா லாஸ்ட் 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஆன்சர் ஷீட்டை முடிச்சுட்டு அந்த ஆன்சர் ஷீட்டில் இருக்கு நீங்கள் செக் பண்ணணும். எல்லா கொஸ்டின் பேப்பரும் கரெக்டாக எழுதிக்கோமா. அதுக்கப்புறமா கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்க எல்லா ப்ரோக்ராம்ஸ்லாம் கரெக்டாக, அவுட்புட்லாம் கரெக்டாக, ஓகேவா? அப்புறம் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணதெல்லாம் நீங்கள் டேபிள் காலம் போட்டு நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்க. அப்புறம் 1 மார்க்ஸ்லாம் நீங்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விட்டுட்டு வராதீங்க, ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்க, எல்லாமே அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? Okay, all the best. இது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறமா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். Thank you.